நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் துவக்க காலம், மக்கத்து காலம், பதிமூணு ஆண்டுகள் ஏகத்துவ முழக்கத்தை சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அய்யுஹன்னாஸ், மக்களே, கூலு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய இறைவன் ஏக இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லுங்கள். துஃப்லிஹூ, நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இந்த படைப்புகள் மீது நம்பிக்கை வைப்பதும் இந்த சிலைகளை வணங்குவதும் இவையெல்லாம் அந்த ஏக இறைவனுக்கு எதிராக நீங்கள் செய்கின்ற போர் தொடக்கம். இதற்கு எதிராக, இதற்கு மாற்றமாக நீங்கள் அந்த ஏக இறைவனை ஏற்று வாழுங்கள் என்று சொல்லும் பொழுது பல சிரமங்களை அவர்கள் சந்தித்தார்கள், பல கடினங்களை சந்தித்தார்கள். பொருளாதார பகிஷ்காரம் வந்தது. அவர்களால் செய்ய முடிந்ததெல்லாம் செய்து விட்டார்கள். என்ன செய்வார்கள்? அவர்களுக்கு தேவையான உணவுகள் தரக்கூடாது, உறங்க அவர்களுக்கு வசதிகள் தரக்கூடாது என்று பல சிரமங்கள் கொடுத்தார். கடைசியில் நாடு துறக்க வேண்டும் என்று சொன்னார்கள். தாயிஃபுக்கு அனுப்பினார்கள். தாயிஃப் மக்கள் கஷ்டத்தை கொடுத்தார்கள். இறுதி நிலை என்ன? இவர்கள் நினைக்கின்றார்கள், அபுஜஹல் நினைத்தான், அபுலஹப் நினைத்தான், கண்ணியம் நம்மிடம் கையில் இருக்கின்றது, அதிகாரம் நம்மிடம் இருக்கின்றது. ஆக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களை ஏற்று வாழ்பவர்களையும் நாம் அவமதிக்கலாம், அவர்களை நாம் நாடு கடக்க வைக்கலாம், பிரச்சனையில் நினைத்தார்கள். அவ்வாறு அல்லாஹ் அருமை சகோதரர்களே, இவர்கள் அனைவரையும் படைத்து பரிபாலிக்கின்ற, கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற, அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் நம்மிடம் இருக்கின்றான் என்ற அந்த பலம் அவர்களை வெற்றி அடை செய்தது. இந்த நம்பிக்கையாளர்களே, எவ்வளவு கஷ்டங்கள் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சந்தித்தார்கள். ஒரு கருப்பர், நீக்ரோவுடைய அந்த கருப்பர், அவருக்கு அங்கு கடத்த கொடுத்த கஷ்டங்கள் என்ன, அதையெல்லாம் நீங்கள் வரலாற்றிலே கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் அவர் அந்த ஏகத்துவத்துடைய அந்த வாழ்க்கையில் நின்று வாழ்ந்தார். அஹதுன் அஹதுன், இறைவன் ஏகன் ஏகன் என்று சொல்லி வாழ்ந்தார். எல்லா கஷ்டங்களையும் தாங்கினார். ஒரு சில காலங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக்க கடும் கடுனும் கடுமையான சோதனையில் அவர்கள் போட்டார். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு பிறகு ஒரு உயர்ந்த கண்ணியத்தை கொடுக்கின்றான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. இன்றும் அவரை பெயரை சொல்லும் பொழுது ஒரு துவாவுடன் நாம் சொல்லுகின்றோம், அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்வானாக என்ற கண்ணியப்படுத்துகின்றோம் என்றால் இந்த கண்ணியம் இறைவனிடம் கொடுத்தது. காபாவுடைய சுவர்களில் ஏறி அல்லாஹு அக்பர் என்று பாங்கு சொல்லுகின்றார். அந்த பாங்கு முழக்கம் அவர் சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை கண்ணியப்படுத்தினானா இல்லையா? ஆக அன்புள்ள சகோதரர்களே, இவ்வாறாக இறைவனுக்காக நாட்டை துறந்த அந்த சஹாபாக்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கும் அபிசீனாவுக்கும் சென்ற சஹாபாக்கள் அனைத்தும் இழந்தார்கள், இழிவுபடுத்தப்பட்டார்கள் என்று மனித சமூகம் நினைத்தது. அந்த காலம் மனித சமூகம் நினைத்தது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு உயர்ந்த தர்ஜாவை கொடுத்தான், உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தான், கண்ணியத்தை கொடுத்தான், மரியாதையும் கொடுத்தான். இதுதான் வரலாறு சொல்கின்ற சான்று. இந்த சான்றிலிருந்து நாம் சில படிப்பினைகளை பெற வேண்டும். அந்த சான்று சொல்கின்ற படிப்பினைகள் என்னவென்றால், சில நிபந்தனைகளை அது விதிக்கின்றது. நானும் நீங்களும் அவர்களைப் போன்று நல்லவர்களைப் போன்று கண்ணியம் பெற வேண்டுமா? அன்பு சகோதரர்களே, அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், இந்த வாழ்க்கையில் அல்லாஹ் அளித்த அந்த மிகப்பெரிய சொத்தாக இருக்கின்ற இஸ்லாம் என்ற அந்த வாழ்க்கை நெறியை வாழ்க்கை நெறியாக ஏற்று வாழுங்கள், வழிகாட்டும் நெறியாக ஏற்று வாழுங்கள், உள்ளது உள்ளபடி ஏற்று வாழுங்கள், மிகைப்படுத்தாமல் வாழுங்கள், நூதன செயல்கள் இல்லாமல் வாழுங்கள், பிதத்துகளை சேர்க்காமல் வாழுங்கள், தௌஹீதில் நிலைத்திருங்கள். முழுக்க முழுக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வாழ்க்கை வழிக்கு நபி மகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த அந்த வழிமுறையில் ஏற்று வாழ்ந்தீர்கள் என்றால், வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலு வலில் முஃமினீன், அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் முஃமின்களுக்கும் தான் கண்ணியம் என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அதற்கு உரியவர்களாக நாம் மாறுவோம். இந்த ரீதியிலே இறை நம்பிக்கை ஒரு சடங்காக மாறாமல் முழுக்க முழுக்க சார்ந்து வாழும் வாழ்க்கை, அது தவக்குலுடன் ஏற்று வாழும் வாழ்க்கை, அவனுடைய வழிகாட்டல் தான் வழிகாட்டல் என்று ஏற்றும் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நமக்கு உயர்வையும் கண்ணியமும் மரியாதையும் கொடுக்கும் என்ற ஒரு அடிப்படையை திருக்குர்ஆன் நமக்கு போதிக்கின்றது. ஆக இந்த ரீதியிலே திருக்குர்ஆனை பற்றி பிடித்தவர்களாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பற்றி பிடித்தவர்களாக, அல்லாஹ்வின் மீது ஆழமான பலமான நம்பிக்கை கொண்டவர்களாக, இறைவனுடைய நேசமும் கருணையும் எதிர்பார்த்தவர்களாக, இந்த ரீதியிலே மக்கள் மீது பரிவும் பாசமும் கொண்டவர்களாக, உறவுகளை பேணுபவர்களாக முதலிலே நாம் மாற வேண்டும். ஒரு தனிநபர் மாறினால்தான் ஒரு குடும்பம் மாறும், குடும்பங்கள் மாறினால்தான் சமூகம் மாறும், சமூகங்கள் மாறினால்தான் சூழல் மாறும். இந்த தனிநபரும் சம குடும்பமும் சமூகங்களும் இறை வழிகாட்டல்படி மாறிவிட்டால் அல்லாஹ்வுடைய கருணையும் அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த கண்ணியமும் அங்கு இறங்கும். இது உலகத்தில் அந்த காலத்திலிருந்து ஆதம் நபி அவர்கள் காலத்தில் இன்று வரை நாம் பார்க்கின்ற மிக அருமையான வரலாற்று சான்றுகளாக இருக்கின்றன. மிக தெளிவாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சமூகத்தினுடைய ஒரு மனிதனுடைய நிலை மாற்றுவதில்லை. எதுவரை என்றால் அவர்கள் மாறாதவரை, அவர்கள் இறைவன் பக்கம் மீளாதவரை, அவர்கள் இறை வழிகாட்டல் படி தங்களுடைய வா- வாழ்க்கையை திரும்பாதவரை, அந்த கல்வியை பெற்று அவர்கள் அமல் செய்யாதவரை அல்லாஹ் மாற்றுவதில்லை. ஆக நாட்டு சூழலை வைத்து, தேர்தலை வைத்து, பரீட்சை வருகின்றதே என்று நினைத்து எல்லாம் கவலைப்படுகின்ற சமூக மக்களாகிய நாம் அதை தாண்டி இவை அனைத்திற்கும் ஒரு தீர்வாக, கண்ணியம் பெறும் மக்களாக, உயர்வு பெற்ற மக்களாக, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை சார்ந்து வாழும் மக்களாக நாம் மாறும் பொழுது, ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, செல்வந்தர்கள் இருந்தாலும் சரி, அதிகாரம் படைத்த மக்களாக இருந்தாலும் சரி, நம்மை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற பேருண்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு வாழ்க்கையை நமக்கு எடுத்துரைக்கிறது. அண்ணலாருக்கு எத்தனை சிரமங்கள் கொடுத்தார்கள், சஹாபா பெருமக்கள் எத்தனை சிரமங்களை சந்தித்தார்கள், ஆண்கள் பெண்கள் இணைந்து எவ்வளவு சிரமங்கள் சந்தித்தார்கள். ஆனால் அந்த வாழ்க்கை, அந்த சிரமங்கள், அந்த கஷ்டங்கள் வீணாகவில்லை. அவர்கள் இந்த உலகத்திலும் கண்ணியத்தை பெற்றார்கள், மறு உலகத்திலும் கண்ணியம் பெறுவார்கள். அந்த கண்ணியமான அந்த வாழ்க்கை, அந்த கண்ணியமான அந்த வீடு, அந்த கண்ணியமான அந்த இல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை கொடுப்பதற்காக அழைக்கின்றான். வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் ஸலாம், அமைதியான அந்த இல்லத்தின் பக்கம் அல்லாஹ் உங்களை அழைக்கின்றான். ஆக இந்த பூமியிலும் கண்ணியம், மறுமையிலும் அமைதி, இந்த பூமியிலும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் கிடைக்கும் என்றால் நாம் அவன் பக்கம் திரும்ப வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், வஸாரியூ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், விரையுங்கள் அல்லாஹ்வுடைய அந்த மன்னிப்பின் பக்கம், வஸாபிஹு முந்துங்கள், ஃபஃபிர்ரு ஓடுங்கள். இது குர்ஆனுடைய வார்த்தைகள் நம்மை அழைக்கின்றன. கண்ணியத்தின் பக்கம் மாறுங்கள், அமைதியின் பக்கம் மாறுங்கள். அமைதியும் கண்ணியமும் இஸ்லாத்திலும் அல்லாஹ்வுடைய கை திருக்கரங்களில் இருக்கின்றன. ஐன தஸ்ஹபூன், நீங்க எங்கு சென்று கொண்டிருக்கின்றீர்கள்? ஆக இந்த சிந்தனை மாற்றம், இந்த தெளிவு நம்மிடம் வந்துவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்வையும் கண்ணியமையும் கண்ணியமும் நமக்கு கொடுப்பான், நல்ல வாழ்க்கையும் கொடுப்பான். அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக.